தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்க ரதம் இவை அனைத்தும் சமூக ஆர்வலரான அன்னை VG.சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கி வருகிறார். இந்நிலையில் பெருங்குளம் ஊரைச் சேர்ந்த மூக்கன் அவர்களின் மகன் சண்முகம் அவர்கள் 15/9/2025 அன்று உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அன்னாருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்க ரதம் இவை அனைத்தும் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை VG.சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டது.